பிரீத்தம், இங்கே ஏன் கூட்டிட்டு வந்தீங்க?
உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், அதுக்காக தான்.
சொல்லுங்க.
உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் சந்தோஷ் உன்னை பற்றி என்ன சொன்னான் தெரியுமா?
என்ன சொன்னா?
உன்னை பற்றி தப்பு தப்பாக சொன்னான். உன்னை பற்றி குற்றம் சொன்னான்.
அப்படின்னா?
அப்படின்னா நீ ரொம்ப நல்ல பொண்ணு, nice human being, straight forward, honest, இப்படி புகழ்ந்துக்கிட்டே இருந்தான். பட் அதுக்கப்புறம் இன்னொன்னும் சொன்னான்.
என்ன?
சார், நைட்டில் 2 பெக்குக்கு மேலே கொடுக்காதீங்க, அப்படி கொடுத்தீங்கன்னா அவள் உங்களையே அடிப்பான்னு சொன்னான். அப்புறம் ஐஸ்வர்யா, உன்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கவா?
கேளுங்க.
நான் என்னோட அச்சீவ்மெண்ட்டுக்காகவும் என்னோட கோலை அடையிறதுக்காகவும் இந்த லவ்லாம் பண்ணல. பட் உண்மையை சொல்ல, நீ யாரையும் லவ் பண்ணதே இல்லையா?
இல்லையே.
அப்படியா?
நோ, நான் யாரையும் லவ் பண்ணல.
நம்மளோட வாழ்க்கையில ஃபியூச்சரை பற்றின கிளாரிட்டி இல்லைன்னா நம்ம போயிட்டு இருக்க பாதைகளில் கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். அதை என்ஜாய் பண்ண முடியாது. நீ பொய் சொல்ற, ஆனால் உன்னோட கண் உண்மைகளை சொல்லுது. சந்தோஷ் ரொம்பவும் நல்ல பையன். அவனோட காதலை காப்பாற்றிக்கிறதுக்கு இன்னைக்கு எல்லா உண்மையும் சொன்னான். டேய், நான் தானே உனக்கு கிடைச்சேன். ஆ? அவனையும் ஏமாத்தி என்னையும் ஏமாத்தி, இது எல்லாத்தோட அதிகமா நீ ஒன்னையே ஏமாத்திக்கிட்டு இருக்க. எனக்கு புரியல, மனசை ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு இன்னொருத்தர் கூட எப்படி நீ குடும்பம் நடத்துவ? சந்தோஷம் மனசுல வச்சுக்கிட்டு வாழ்க்கை பூரா நீ சந்தோஷமா இருப்பேன்னு நீ வேணா நடிக்கலாம், ஆனா நிம்மதியா வாழ முடியாது. நமக்கு கல்யாணம் ஆனா இந்த சமுதாயத்துல நம்ம கணவன் மனைவியா இருப்போம், ஆனா நம்ம சந்தோஷமா இருக்க முடியாது. இதுவே நீ காதலிச்சவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா வாழ்க்கை பூரா சந்தோஷமா இருப்ப. ஒரு பையன்கிட்ட தன்னோட மனசை கொடுக்கறதுக்கு முன்னாடியே 100 தடவைக்கு மேல யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் கொடுங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாம ஆசையெல்லாம் கொடுத்துட்டு காதலிச்சு ஏமாத்திட்டு போனா பசங்க எங்கெங்க போவாங்க? நீங்க பெரிய தியாகிஸ்டியா? இல்ல, காதலை தியாகம் பண்றதா இருந்தா ஒரு பையனோ இல்ல பொண்ணோ காதலே பண்ணாதீங்க. ஒரு தடவை காதலிச்சதுக்கு அப்புறம் என்ன தடை வந்தாலும், கஷ்டமோ இல்ல சுகமோ, சாகுற வரைக்கும் ஒன்னா இருப்போன்னு முடிவெடுங்க.
காதல் என்னைக்குமே யாரையுமே ஏமாத்தாது. நீங்களும் அப்படிதான், என்னைக்கும் காதலை ஏமாத்தாத. சந்தோஷ் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பான். போ, போய் உன் காதலை காப்பாத்திக்கோ. என்ன, நான் என்ன பண்ண போறேன்னா? அதை பத்தி நீ கவலைப்படாத. சன்னியாசி ஆகிட மாட்டேன். வெட்டிங் கார்டில் பிரீத்தம்ங்கிற பேருக்கு பக்கத்துல ஒரு நல்ல பொண்ணோட பேர் கிடைச்சா அந்த வெட்டிங் கார்டை ஃபர்ஸ்ட் உனக்கு தான் கொடுப்பேன். போ, ஆல் the best.